தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. வங்கக்கடலில் ஒரு தீவிரமான சுழற்சியானது சுழன்று கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து தீவிரமடைய போது, அதாவது தீவிரமான சுழற்சினா ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் நீடிச்சிட்டு இருக்கு. அது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நாளை மறுநாள் திங்கட்கிழமை Montha புயலாக மாறப்போகிறது. Montha புயல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவோட விசாகப்பட்டினத்துக்கு போய் கரையை கடப்பது போல தான் வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. இருந்தாலும் கூட சென்னையில் இன்று காலையிலிருந்தே மழை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. வானம் ரொம்ப மேகமூட்டத்துடன் காணப்படுது. மற்ற பகுதியிலலாம் எங்கேயுமே மழை இல்லை. ஆனால் சென்னையில் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு அக்டோபர் 25ஆம் தேதி சனிக்கிழமை காலையிலிருந்தே மேகமூட்டத்துடன் காணப்படுது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வானிலை என்பது தொடர்ந்து மந்தமாகவே காணப்படுது. தொடர் மழை இருக்குமா, எப்படி இருக்குங்கிறத எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம். இந்த புயலுடைய நகர்வு தான் அதனுடைய அந்த மழை வருமா வராதாங்கிறத உறுதிப்படுத்த முடியும். ஏன்னா வானிலை என்பது 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாறும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா 2 நிகழ்வுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல Montha புயல் உருவாக போகுது. அந்த பக்கம் அரபிக்கடல்ல அங்கே ஒரு புயல் உருவாக போகுது. அந்த புயல் மும்பைக்கு நெருக்கமாக போகுது. எங்க? மும்பைக்கு நெருக்கமா. இந்த பக்கம் நம்மளுடைய சென்னைக்கு அப்பால் கிழக்கு பகுதியில் உருவாக போற Montha புயல் தொடர்ந்து சென்னைக்கு நெருக்கமாக வந்து பிறகு ஆந்திராவோட விசாகப்பட்டினத்துக்கு போகுது. எல்லாரும் கேட்கலாம், சார் ஆந்திராவோட விசாகப்பட்டினத்துக்கு போகும்னு சொல்றீங்க, அப்ப ஆந்திராவுக்கே போயிருமா, நம்ம தமிழ்நாட்டில் அது கரையை கடக்க வாய்ப்பு இல்லையான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். ஏன்னா இந்த GFS இருக்கு தெரியுமா, அமெரிக்கா மாடல். அமெரிக்கா மாடல் என்ன சொல்லுது, இப்போ வரைக்குமே விசாகப்பட்டினத்துக்கு தான் அந்த நிகழ்வு போகும்னு சொல்லுது. விசாகப்பட்டினத்துக்கு உறுதியாக இது வந்து பார்த்தீங்கன்னா போய் கரையை கடக்கும்னு சொல்லுது. ஆனால் அதனுடைய டைரக்ஷன், அதனுடைய அந்த நகர்வு என்பது மேற்கு நோக்கி வந்து சென்னையில் ஒரு மோது மோதிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்துக்கு போகுது. அப்போ நமக்கு வந்து கிட்ட வந்து போறனால நமக்கு வந்து மேக கூட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் 4 மாவட்டங்களில், இந்த 4 மாவட்டங்கள் வேலூருக்கு கிழக்கு புறமாகவும் புதுச்சேரிக்கு வடக்கு புறமாகவும் இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே, வட தமிழகம் அனைத்துமே ஞாயிற்றுக்கிழமை அன்றிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மழையோடைய தீவிரம் படிப்படியாக ஒரு 2 நாட்களுக்கு இருக்கலாம். அது எந்த லெவலுக்கு கிட்ட வருதோ அதை பொறுத்து தான் மழை. கிட்ட வராமல் கொஞ்சம் தள்ளி அப்படியே கொஞ்சம் தூரமாகவே போயிருச்சுன்னு வச்சுங்க விசாகப்பட்டினத்துக்கு, நமக்கு பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. ஆனால் ஒரு 300 கிலோமீட்டருக்கு நெருக்கமாக, 300 கிலோமீட்டருக்கு உள்ளேயே நெருக்கமாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம் அந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு அப்படியே கொஞ்சம் பின்வாங்கி அந்த பக்கம் விசாகப்பட்டினத்தில் போய் கரையை கடப்பது போல தான் வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு சுழற்சி, அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு புயல், இந்த பக்கம் Montha புயல், அந்த பக்கம் ஒரு புயல் உருவாக போது அதுக்கு வந்து பெயர் வைப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவும் தீவிரமடையுது, இதுவும் தீவிரமடையுது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இது வரைக்கும் பெரிய லெவலில் நடந்தது இல்லைன்னு சொல்லலாம். நடக்கும், எத்தனையோ நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ இந்த வருடம் 2025 இதுதான் புதுமையானது. இப்போதைக்கு வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி இதுதான். இந்த நிகழ்வு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தை நோக்கி நகர்கிறது. சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, திங்கக்கிழமை மழைப்பொழிவை கொடுத்து, செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகுது? வடக்கு நோக்கி விசாகப்பட்டினத்துக்கு போகுது. ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு மழையால் இருக்க போகுது. இந்த Montha புயலுக்கு ஒரு அதனுடைய இது என்னன்னா, அந்த Montha புயலுடைய அந்த வருகை ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பது தான். சென்னைக்குமே மழையை கொடுக்கும். சென்னையிலலாம் மழை இல்லாமலாம் இருக்காது. ஆனால் இப்போ பெய்துகிட்டு இருக்கக்கூடிய மழை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கும் நாளைக்கும் பெய்கிற மழையை விட நாளை மறுநாள், அதாவது திங்கக்கிழமை பெய்யக்கூடிய மழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். வானம் மேகமூட்டத்துடன் தான் காணப்படும். தமிழகம் முழுவதுமே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஏன்னா இங்கே புயல் சின்னம் உருவாயிருச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடற்கரையிலையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இத்தனாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது எல்லாம் சொல்லுவாங்க. கடலூர்ல சொல்லுவாங்க, எல்லா பக்கமும் சொல்லுவாங்க. அங்கே நாகப்பட்டினத்து இது தூத்துக்குடியிலேருந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாத்துலேயும் புயல் எச்சரிக்கை கூண்டெல்லாம் ஏற்றப்படும். எங்கே ஏற்றுனாலும் அதனுடைய நிகழ்வுடைய பாதை என்பது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நோக்கி இருக்கு? விசாகப்பட்டினத்துக்கு தான் போகிற மாதிரி இருக்கு. திடீர்னு மாறலாம், எது வேணாலும் எப்போ வேணா எப்படி வேணா நடக்கலாம். அதனால சென்னைக்கு மிக நெருக்கமாக வர்றது சென்னையிலே கூட கரையை கடந்துடலாம், அது கூட நடக்கலாம்ல. அதனால ஒரு நிகழ்வை வந்து நம்ம தொடர்ந்து வந்து கண்காணித்து சொல்ல முடியும். உடனே வந்து இது இங்கே தான் கரையை கிடக்குன்னு சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வு எப்படி இருக்கு, இந்த Montha புயல் எங்கே போகுதுன்னு. அதே வேளையில நம்ம பார்க்குறோம், இப்போ விண்டியில் பார்க்குறோம், எல்லாமே ஒன்று தான். இந்த இதுலேயும் ஒன்று தான், அந்த இது ஒன்று தான். இந்த விண்டி ஆப் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, விண்டி ஆப்புமே வந்து நான் வந்து சென்னைக்கு நெருக்கமாக வந்து தான் நான் வந்து போவேங்கிற மாதிரி இதில் காமிக்குது. அங்கே பாருங்க, இப்போ நிகழ்வை பார்க்குறோம். இந்த நிகழ்வு வந்து சென்னைக்கு மிக நெருக்கமாக தான் வருது. புயல்னா இந்த புயல் வந்து மழையை தரக்கூடிய புயலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தாய்லாந்து நாடு இந்த பெயரை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மழையை கொண்டாந்து கொட்ட போகுது ஆந்திராலையும் தெலுங்கானாலையும். இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்துச்சுன்னா இன்னும் தமிழ்நாட்டுக்கு நல்ல மழை பொழிவு இருக்கும். ஆனால் என்ன பண்ணுதுன்னு தெரில. அது வந்து அதனுடைய பாதை இப்போதைக்கு இந்த பாதையில் எந்த மாற்றமும் இல்லை. விசாகப்பட்டினத்தை நோக்கி இங்கே பாருங்களேன், சென்னைக்கு வரவே இல்லையே. சென்னைக்கு நெருக்கமாக அது சென்னைக்கு வந்தாலும் அந்த மேகம்தான், அதனுடைய மேகம்தான் அதில் படும். பெருசாக ஒன்றும். இப்போ பாருங்க, இது வந்து ஐரோப்பிய மாடல் காட்டுறது. அமெரிக்கா மாடல் ரொம்ப நெருக்கமாக வருது பாருங்க.
இப்போ இது அமெரிக்காவோட வானிலை படம் காட்டக்கூடியது. அமெரிக்காவோட வானிலை படம் காட்டக்கூடியதை பார்த்துக்கும் போது நல்லா நெருக்கமாக வருது. எங்கே நெருக்கமாக வருது? சென்னைக்கு மிக நெருக்கமாக வருது. அப்போ நமக்கு சென்னைக்கு ஒரு மழை இருக்குது. வெளுத்து வாங்கக்கூடிய மழை எப்போ இருக்குது? திங்கக்கிழமை இருக்குது. திங்கக்கிழமை நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையமே நம்மளுடைய சென்னைக்கு இல்லை தமிழ்நாட்டுக்கே ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த நிகழ்வு எங்கே வந்துட்டு போகுது பாருங்க. மிக நெருக்கமாக எப்போ வருது? திங்கக்கிழமை வந்துடுது. புயலாகும் போது நம்ம சென்னைக்கிட்ட வந்து நிற்கிது. அவங்க 27ஆம் தேதி தான் புயலா இது உருவாகும்னு சொல்றாங்க, Montha புயலா. அந்த புயல் வந்து 27ஆம் தேதி காலையில உருவாகும் போதே நம்ம சென்னையில இருக்கு. அப்ப சென்னையில குளிர்ந்த காற்று, மேக குவிதல் எல்லாமே ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு மழை வாய்ப்பு சென்னைக்கு இருக்க போகுது திங்கக்கிழமை. இதை ஏதோ பயமுறுத்துறதுக்காகலாம் சொல்லலை. சென்னை மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பால் பொருள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் திங்கக்கிழமை மழை பெய்யுது நான் வெளியிலே போக முடியலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேசாக காற்றும் இருக்கும். காற்று இல்லாமலாம் இருக்காது. இது மாதிரியெல்லாம் கிட்ட வந்ததுன்னா காற்று இருக்கும். கொஞ்சம் காற்று இருந்துச்சுன்னா கரண்ட் கூட இல்லாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் எச்சரிக்கையோட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்ட மக்களும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப நல்லது. அது வடக்கே போகாமல் இந்த பக்கம் ஆந்திரா பக்கம் போகாமல் இங்கே சென்னையிலேயே கரையை கடந்துருச்சுன்னா யார் என்ன சொல்ல முடியும்? அதனால என்ன வேணாலும் நடக்கலாம். வானிலையில் பல மாற்றங்கள் நிகழலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். இது வரைக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் காக்கிநாடா, விசாகப்பட்டினத்துக்கும் காக்கிநாடாவுக்கு இடைப்பட்ட பகுதியில் கரையை கடப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மேகமே நமக்கு வந்து இன்னைக்கு இப்போ காலையிலேருந்து இந்த இதில் வெதர் ரேடாரில் பார்க்கும்போது சென்னைக்கு நெருக்கமாக அந்த மேகக்கூட்டங்கள் வந்து பெரிய லெவலில் வந்து திங்கக்கிழமையுமே நமக்கு இங்கே வெதர் ரேடாரில் பார்க்கையில பெருசாக வந்து மேகம் வந்து கிட்ட வராமல் அங்கிட்டு வடக்கு நோக்கி தான் போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் சென்னைக்கு உறுதியாக மழை இருக்கும், நம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு இப்போ பெய்கிற மழையை விட நாளைக்கு பெய்கிற மழையை விட சென்னைக்கு திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மழையுடைய தாக்கம் என்பது கூடுதலாக இருக்குங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். தொடர்ந்து இந்த புயலை வந்து கண்காணிப்போம். எங்கே போகுது, எங்கே நகரப்போகுதுன்னு தொடர்ந்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. நான் வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய செய்தியை சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்கேன் என் சேனலில். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நான் எது போட்டாலும் அந்த குரூப்பில் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், thank you, bye.